மகசூல் அதிகரிப்பால் முட்டைகோஸ் விலை வீழ்ச்சி, கவலையில் உறைந்த விவசாயிகள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முட்டைகோஸ் மகசூல் அதிகரித்துள்ளதால் சந்தையில் விலை வீழ்ச்சியடைந்துள்ளது. இதனால் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர், சூளகிரி, பாகலூர், பேரிக்கை, தளி, கெலமங்கலம், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி பகுதிகளில் நிலவும் குளிர்ந்த சீதோஷண நிலையை அடிப்படையாக கொண்டு காய்கறி பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்து வருகின்றனர். ஆற்று பாசனம் குறிப்பாக தென்பெண்ணை ஆற்று பாசனம் மற்றும் ஆழ்துளை கிணறுகள் மூலமாக ரோஜா, வாழை, முள்ளங்கி, கொத்தமல்லி, புதினா, தக்காளி, முட்டைகோஸ், காலிஃபிளவர், அவரை, துவரை, முள்ளங்கி, கேரட், பீட்ரூட், பீன்ஸ், நூக்கோல் உள்ளிட்ட காய்கறி பயிர்களை அதிக அளவில் விவசாயிகள் சாகுபடி செய்து வருகின்றனர். இங்கு அறுவடை செய்யப்படும் காய்கறிகள் சூளகிரி மற்றும் ஓசூர், பத்தலப்பள்ளி, இராயக்கோட்டை காய்கறி சந்தைகள் மூலமாக தமிழகத்தின் சென்னை, கோயமுத்தூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கும் ஆந்திரா, கர்நாடகா வெளிமாநிலங்களுக்கும் விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. சுமார் 20,000 ஏக்கரில் இதில் சூளகிரி சுற்றுவட்டார கிராமங்களான போகிபுரம், மருதண்டப்பள்ளி, தியாகரசனப்பள்ளி, உமதேப்பள்ளி, சாந்தபுரம், காமநாயக்கன்பேட்டை உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 20,000 ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் பல்வேறு ரக முட்டைக்கோஸ் சாகுபடி செய்துள்ளனர். நிகழ்வாண்டில் வழக்கத்தை விட இந்த ஆண்டு மகசூல் அதிகரித்துள்ளது. இதனால் சந்தையில் முட்டைக்கோஸ் விலை வீழ்ச்சியடைந்துள்ளது. இதனால் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். விலை நிர்ணயம் செய்ய கோரிக்கை. இது தொடர்பாக விவசாயிகள் சிலர் கூறுகிறது. மலைப்பகுதி மற்றும் சமவெளி பகுதியில் முட்டைக்கோஸ் சாகுபடி செய்யலாம். இது 3 மாத பயிராகும். ஒரு ஏக்கருக்கு 25,000 முதல் 30,000 வரை நாற்றுகள் நடவு செய்யப்படுகின்றனர். உழவு, கூலி, நடவு பணி, களை எடுத்தல், பூச்சி மருந்து தெளித்தல், உரமிடுதல் உள்ளிட்ட பணிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் 50,000 ரூபாய் வரை செலவாகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு மூட்டை முட்டைக்கோஸ் 100 கிலோ கொண்டது 1700 ரூபாய் முதல் 2000 வரை வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். தற்பொழுது மகசூல் அதிகரிப்பால் சந்தைக்கு வரத்து அதிகரித்துள்ளது. ஒரு மூட்டை ரூபாய் 100 முதல் 120 வரை மட்டுமே வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். இதனால் சாகுபடி செலவு கூட கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளது. காய்கறிகளை பொறுத்தவரையில் சந்தைக்கு தேவை மகசூல் அடிப்படையில் விலை நிர்ணயம் ஏற்ற இறக்கத்தில் இருப்பதை தவிர்க்க அரசு காய்கறிகளுக்கு விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவ்வாறு அவர்கள் கூறுகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.